ஒருவருக்கு நாள்பட்டு சிறுநீரக பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத எப்படிங்க கண்டுபிடிக்கலாம்? அதாவது உங்களுடைய சிறுநீரகம் சரியா வேலை செய்யல அப்படின்னா அதனுடைய முக்கியமான செயல்பாடு உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை யூரின் மூலமா வெளியில தள்ளுறது. ஸோ உங்களுக்கு யூரின் அளவு ரொம்ப அதிகமா போகுது, நீங்க யூரின் போற இடத்துல வந்துட்டு நுரை அதிகமா வருது அப்படின்னாலும், யூரின் போற அளவு ரொம்ப குறைஞ்சிருச்சு, நான் ரொட்டீனா போயிட்டு இருந்ததை விட இப்ப அடிக்கடி யூரின் போகாம ரொம்ப கம்மியா யூரின் போறேன் அப்படின்னாலும் உங்களுடைய சிறுநீரகம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லாம உடல் சோர்வாவே இருக்கு, உங்களுடைய உடல் வந்துட்டு ரொம்ப வேர்த்து போகுது, உங்களுக்கு போதுமான அளவு வந்து பசி எடுக்க மாட்டேங்குது, அதுவும் வந்து ஒரு முக்கியமான அறிகுறியா இருக்கலாம். உங்களுக்கு கால் பாதங்கால் வந்து அதிகமா வீங்கிக்குது, ரொம்ப நேரம் நின்னாலோ உட்கார்ந்திருந்தாலோ படுத்திருந்தாலுமே எனக்கு கால் வீக்கம் வந்து சரியாக மாட்டேங்குது, உங்களுடைய முகம் வந்து வீக்கம் வருது, உங்களுடைய முகத்துல வந்து கண் பகுதியை சுத்தி வீக்கம் அதிகமா இருக்கு, வயிறு வீக்கம் அதிகமாகுது, இது எல்லாமே வந்துட்டு உடல்ல தேவையில்லாத கழிவுகள் வந்து தேங்குவதற்கான ஒரு அறிகுறி. உங்களுக்கு நாள்பட்டு மூச்சு வாங்குற பிரச்சனை இருந்துட்டே இருக்கு, உங்களுக்கு திடீர்னு வந்து உயர் ரத்த அழுத்தம் வந்துருச்சு, எனக்கு போன வருஷம் பிபி இல்லை சார், இந்த வருஷம் திடீர்னு பிபி வந்துருச்சு அப்படின்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான அறிகுறி. இந்த அறிகுறிகள் இருந்துச்சுன்னா உடனடியா உங்களுடைய உப்புச்சத்து அளவை செக் பண்ணி பக்கத்துல இருக்கிற மருத்துவரை ஆலோசிங்க.